Hello friends, welcome to Ravi seasonal. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Aha kalyanam சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, அலை கிட்ட அவங்க வீட்டில் இருக்கீங்க ஒருத்தங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து இந்த வீட்டில் இருக்கணும்னு தானே ஆசைப்பட்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லுது. அதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ போயிட்டு அனாமிகாவை அம்மான்னு சொல்லி கூப்பிடு, அப்போ தான் வந்து இந்த வீட்டில் இருக்க முடியும்னு சொன்னோன்னே அதை கேட்டுட்டு அந்த பொண்ணும் அதுக்கேற்ற மாதிரி போயிட்டு அனாமிகா கிட்ட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே அனாமிகாவுக்கு செம்ம டென்ஷன் ஆகிடுச்சு. நீ எதுக்கு என்ன அம்மான்னு கூப்பிட்ற, என் வயிற்றுலையே பிறந்த அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டென்ஷன் ஆகிட்டு அந்த குட்டி பாப்பா கிட்ட கொஞ்சம் திட்டுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா அந்த பாப்பாவை கைப்பிடிச்சி வெளியே கூப்பிட்டு வந்து ஹாலில் வந்து எல்லோரும் முன்னாடி என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, எனக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சிருந்தோமே இந்த பொண்ணு என்னை அம்மான்னு கூப்பிடுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நான் தான் ஒரு வாரத்துக்குள்ளே இந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப சொன்னது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அனாமிக்காவை கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே மகா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஒரு 4 நாளுக்குள்ளே அழகிக்கு என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், நான் பண்ணுறேன், உங்களோட சுச்சுவேஷன் எனக்கு புரியுது, இருந்தாலும் வந்து கொஞ்சம் பொறுத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோஸ் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க.